வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த 5 மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி இனி அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசிக்கு சனியானது ராசிக்கு 1ஆம் இடத்துல, அதாவது ஜென்ம ராசியிலே அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதனால் கும்பராசிக்கு இந்த சனியினுடைய வக்ர காலம் என்பது ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது வீண் விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களில் தான். அதே போல் பழைய பிரச்சனைகளில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதாவது ஒரு பிரச்சனை முடிஞ்சது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நிலைகளில் திரும்பவும் அதே போன்ற பிரச்சனைகள் சில காலங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த வக்கர காலகட்டமானது அமையும். என்னதான் ஜென்மச்சனியுடைய ஆதிக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு இருந்து வந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுனால இப்போ சமீப காலமாக ஒரு சில நற்பலன்களையும் கும்பராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர்றாங்க. வாழ்க்கை சூழ்நிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து வந்தாலும் கூட அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய மனோதைரியத்தையும் பக்குவத்தையும் அவங்க பெற்றிருப்பாங்க. இதற்கு காரணம் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலையில் இருந்து வர்றது தான். இப்போ இந்த சனியினுடைய வக்கர காலகட்டம் கூட கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் இருக்கும். இருந்த போதிலும் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள் தேவையில்லாத தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு கும்பராசிக்காரங்க வாய் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு, வாகனங்கள் போன்ற அமைப்புகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். நிறைய பேருக்கு பழையதை கொடுத்துட்டு புதிதாக வாங்கக்கூடிய அமைப்புகள் அல்லது பராமரிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா லோன் போட்டு வீடு கட்டலாம், இல்லைன்னா இடம் வாங்கலாம், இல்லை வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் கூட இந்த காலகட்டங்களில் ஏற்படும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து போகும். பெரும்பாலும் இது மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தினாலும் கூட உடன் அலைச்சல்களும் விரயங்களும் இருக்கவே செய்யும். அதனால் கும்பராசிக்காரங்க இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவது நல்லது. அதே போல் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களை ஈடுபடும் போது கொஞ்சம் கவனம் தேவை. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் பழைய சங்கடங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இதுவரைக்கும் கும்பராசிக்காரங்க உறவினர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும் பெரிய அளவில் தொந்தரவு இல்லாமல் ஒரு பட்டுப்படாமல் இருக்கக்கூடிய அமைப்புகளை அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஆனால் இந்த வக்கர காலங்களில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத மன சங்கடங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அது சார்ந்த விஷயங்களும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. அது தவிர கும்பராசிக்காரங்களுக்கு திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த சனியினுடைய வக்கர காலம் என்பது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அலைச்சல்களும் விரயங்களும் இருக்கவே செய்யும். இருந்தபோதிலும் விஷயங்கள், காரியங்கள் வகையில் நிறைய மாற்றங்களோடு நல்ல பலன்களையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கும்பராசிக்காரங்க நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டமானது ஒரு சாதகமான காலகட்டமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.